நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலேருந்து வந்து அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் செம்மையா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. அவங்க இந்த வாரம் நடக்கிற Thala Thalapathy Hits ரவுண்ட்ல ஒரு சூப்பரான பாடல் எடுத்து அதை அற்புதமாக பாடி அசத்தனோட மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நம்ம THANSEERA அவர்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸை கொடுத்து அவங்கள ரொம்பவே கண்கலங்கி அழுக வச்சுட்டாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய மாஸ் ஹீரோவா இருக்க Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Thala Thalapathy Hits ரவுண்ட் நடக்குது. இது வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்கு டைரக்டர் KS Ravikumar அவர்கள் முக்கியமான சிறப்பு விருந்தினரா வந்திருக்க அவர் கூட KPY Deena, master Mahendran, Pavani மற்றும் அமீர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தினுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் வேறொரு மாநிலத்திலிருந்து வந்து ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்த சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. அவங்க இந்த வாரம் நடக்கிற Thala Thalapathy Hits ரவுண்ட்ல தளபதி விஜயினுடைய குஷி படத்துல தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையில ஹரிகரன் மற்றும் சாதனா சர்கம் அவர்கள் பாடிய முற்று ஒன்று மலர்ந்திட என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அது குறிப்பா சிறப்பு விருந்தினரான KS Ravikumar மற்றும் நடுவர்களான Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலுக்கு உண்மையிலேயே உங்க குரல் ரொம்பவே ஆப்டா இருந்தது, அது மட்டும் இல்லாம உங்க குரல்ல இந்த பாடலை கேட்கும்போது ரொம்பவே கியூட்டான பெர்ஃபார்மன்ஸா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகுதான் நம்ம சூப்பர் Singer மேடையில THANSEERA அவர்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கப்பட அவங்க அங்கேயே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அதாவது நம்ம THANSEERA அவர்கள் அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச நடிகர் சிவகார்த்திகேயனும் அவரை நேர்ல பார்க்கணுன்ற ஆசையா இருக்கிறதாவும் பல முறை இந்த மேடையில சொல்லிருக்காங்க. இந்த நிலையில அவங்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கிற வகையில நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் THANSEERA அவர்களை கூப்பிட்டு நேர்லயே பார்த்திருக்காரு. அவங்களை நேர்ல பார்த்தவனே அவரை கட்டி அணைச்சி ரொம்பவே சந்தோஷப்பட அதற்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் Super Singer நடுவர்கள் கிட்ட THANSEERA என்னுடைய தங்கச்சி, அவளுக்கு மார்க்கெல்லாம் கரெக்டா பார்த்து போடுங்கன்னு சொன்னது ரொம்பவே கியூட்டான மூமெண்டா இருந்தது. அதை தொடர்ந்து அவர் THANSEERA கிட்ட கண்டிப்பா நான் உங்களுடைய ஊர் சைடு வரும்போது உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பார்த்த THANSEERA அவர்கள் Super Singer மேடையிலே தன்னுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறினதை பார்த்து ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க தன்சீராவை பத்தியும் அவங்களுடைய அசத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் அவங்களை நேர்லயே பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸை கொடுத்ததும் அதுக்காக அவங்க கண்கலங்கி அழுததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.